அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறதோடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்யறதுனாலுமே அதுக்கு நம்ம பிள்ளையாரை பிடிச்சு வைப்போம். அந்த பிள்ளையாரை நம்ம என்னென்ன பொருட்களால் பிடிச்சு வைக்கிறோமோ அதற்கு தகுந்த நன்மைகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குங்குமத்தால நம்ம பிள்ளையாரை பிடிச்சு வைக்கிறனால செவ்வாய் தோஷம் ஆகலும், குழந்தைகள் படிப்பிலையும் வல்லவரா மாறுவாங்க. மஞ்சள்ல பிள்ளையார் நம்ம பிடிச்சு அதை வழிபட்டோம்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், காரிய சித்தி தருவாரு. புற்று மண்ணால பிள்ளையார செஞ்சு நம்ம அதை வணங்கிட்டு வரனால நோய்கள் நமக்கு அகல ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் விவசாயம் பண்றவங்க அதுல செல்வ செழிப்பொடியும் விவசாயம் செழிக்கவும் ஆரம்பிக்கும். வெள்ளத்தை பிள்ளையார பிடிச்சு வணங்கினால் உடல்ல உள்ளேயும் வெளியே உள்ள கட்டிகள் கொப்பளம் கரைய ஆரம்பிக்கும். இது அவங்களுக்கு வளத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். உப்புனால பிள்ளையார செஞ்சு அதை வணங்கிட்டு வந்தாங்கன்னா எதிரிகளோட தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். எதிரிகள் விரட்டி அடிக்கும் சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். வெள்ளருகு பிள்ளையார வணங்கி வந்தால் பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி எந்த விதமான செய்வனைகளும் அவங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளருகு பிள்ளையார் பல நன்மைகள் கொடுக்கும், செல்வம் உயர ஆரம்பிக்கும் செய்யும். விபூதியால பிள்ளையார பிடிச்சு வழிபட்டா உஷ்ண நோய்கள் அவங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். சந்தனத்தால பிள்ளையார் செஞ்சு வழிபட்டா புத்திர பேரு கிடைக்க ஆரம்பிக்கும். சாணத்தால பிள்ளையார் செஞ்சு வழிபட்டா சகல தோஷமும் விலகி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடைபெற வழிவகுக்கும். வாழைப்பழத்துல பிள்ளையார் செஞ்சு வழிபட்டால் வம்ச விருத்தி உண்டாக ஆரம்பிக்கும். வெண்ணெயில பிள்ளையார் செஞ்சு வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். சர்க்கரையில பிள்ளையார் செஞ்சு வழிபட சர்க்கரை நோயோட வீரியம் குறைய ஆரம்பிக்கும். பசும் சாணத்தால விநாயகர் செஞ்சு வழிபட நோய்களை தீர்க்க ஆரம்பிப்பாரு. கல் உப்பால விநாயகர் செய்து வழிபட்டால் வெற்றிகள் தருவார். புற்றுமண் விநாயகர் வியாபாரத்தை பெருக்குவார். மண் விநாயகர் உயர் பதவிகளை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.